இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை தானியேல் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி ரெண்டு. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பயப்படாதிருங்க, எந்த தீங்கும் உங்களை அணுகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். தானியேலுக்கு விரோதமாய் பயங்கரமான ஒரு பிரச்சனை, தானியேலை சிங்கக்கபியில போடுகிறாங்க. ஆனால் சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினாராம். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாராம். தானியேலை ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்தாராம். பிரியமானவர்களே, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். பிசாசானவன் மனுஷ கொலைபாதகன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறானாம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று பிசாசானவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட பிசாசின் போராட்டமா இருக்கலாம். சில நேரங்களில் சில பலவீனங்கள், சில போராட்டங்கள் உங்களை தாக்கும் போது கவலைப்படாதிருங்க. தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபியுங்கள். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே மனுஷகுமாரன் வெளிப்பட்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சகோதரி இப்படியாக ரொம்ப பலவீனப்பட்டு காணப்பட்டார்கள். அவங்க சரீரம் பலவீனத்தோடு காணப்பட்டது. பயங்கரமான பிசாசின் போராட்டம். தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபம் அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்தது. பிசாசுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டது. அந்த சகோதரிக்கு கர்த்தர் பரிபூரண சுகத்தை கொடுத்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. தேவ பிள்ளைகளாகிய உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தரோடு கூட இருங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவார். பயப்படாதிருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு சிங்கத்தின் வாயை கட்டி போட்ட தேவன், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிற பலவீனத்தின் கிரியைகள், சத்துருவின் போராட்டங்களை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட ஆண்டவர் தேவ பிள்ளைகளை சேதங்கள் அணுகாதபடிக்கு, தீங்குகள் அணுகாதபடிக்கு, எந்த பிசாசுடைய கிரியைகள் அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தர் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஒரு சேதமும் ஒரு தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் பாதுகாப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.